வணக்கம், நான் Suba Vee Pandian. தமிழ்நாட்டுக்கு எத்தனையோ பெருமைகள் உண்டு. அவற்றுள் தலையாய பெருமைகளுள் ஒன்று நம் திருக்குறள் என்று சொல்லலாம். திருக்குறள் ஏற்கனவே இந்தியாவின் இருபத்தி எட்டு மொழிகளிலும் அயல்நாடுகளில் வழங்கும் முப்பத்தி ஐந்து மொழிகளிலும் பெயர்க்கப்பட்டிருக்கிறது. இப்போது பேரறிவு சிலை என்று திருவள்ளுவரின் சிலையை அழைக்கும் நம் மாண்புமிகு முதல்வரின் தலைமையிலான தமிழ்நாடு அரசு ஓர் அறிவிப்பை நிதிநிலை அறிக்கையில் வெளியிட்டிருக்கிறது. மேலும் உலக மொழிகள் நாற்பத்தி ஐந்தில் திருக்குறள் பெயர்க்கப்படும் என்பதுதான் அந்த இனிப்பான அறிவிப்பு. அது என்ன கணக்கு? நாற்பத்தி ஐந்து மொழிகள்? ஆம், அதற்கு ஒரு கணக்கு இருக்கிறது. உலக ஐக்கிய நாடுகள் அவையில் மொத்தம் நூற்றி தொன்னூற்றி மூன்று நாடுகள் இருக்கின்றன. அவற்றுள் எண்பது மொழிகள் ஐநாவினுடைய அலுவல் மொழிகளாக ஏற்கப்பட்டிருக்கின்றன. ஏற்கனவே முப்பத்தி ஐந்து மொழிகளில் பெயர்க்கப்பட்டாயிற்று. இப்போது மேலும் நாற்பத்தி ஐந்து என்றால் ஐநாவின் அலுவல் மொழிகள் எண்பதிலும் இனி திருக்குறள் இருக்கும் என்பது உறுதியாகிறது. பைபிள் என்று சொல்லப்படுகிற விவிலியத்துக்கு அடுத்ததாக இருந்த திருக்குறள் இப்போது அதையும் தாண்டி உலகத்தின் எல்லா மொழிகளிலும் பேசப்பட இருக்கிறது என்பதை விட தமிழனுக்கு வேறு என்ன பெருமை வேண்டும்?